நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வட மாவட்டங்களில் சரிந்த செல்வாக்கு, தலைமை இல்லாமல் தள்ளாடும் திமுக. முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய பதவி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற வழக்கில் பறிக்கப்பட்டு விட்ட பிறகு வட மாவட்டங்களில் திமுகவுடைய செல்வாக்கு சரிந்திருக்கிறதாம். பொன்முடி அவருடைய பதவி பறிபோன பிறகு வட மாவட்டங்களில் திமுகவுக்கு சரியான தலைமை இல்லாமல் தள்ளாடுகிறதாம். உண்மையாகவே பொன்முடி அவருடைய பதவி பறிபோன பிறகு வட மாவட்டங்களில் திமுக செல்வாக்கு சரிந்திருக்கிறதா? பொன்முடி பதவி இழந்த பிறகு சரியான தலைமை இல்லையா? வட மாவட்டங்களில் திமுகவுடைய வெற்றி கடந்த காலங்களில் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது? திமுக வெற்றிக்கு கடந்த காலங்களில் வட மாவட்டங்களில் சிறப்பாக பங்களிப்பு செலுத்த தலைவர்கள் யாரு? இப்போ அவங்க அரசியல் களத்தில் எந்த இடத்துல இருக்கிறாங்க? உண்மையாகவே சிறந்த தலைமை வட மாவட்டங்களில் கிடையாதா, தள்ளாடுகிறதா என்று ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை தெரிவிங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. இந்த தருணத்தில் ஒன் இண்டியாவில் பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பின் மூலமாக வட மாவட்டங்களில் திமுக செல்வாக்கு சரிந்திருக்கிறது, சரியான தலைமை இல்லாமல் தள்ளாடுகிறது அப்படின்ற செய்தியை திமுக சார்பு ஊடகமே போட்டிருக்குன்னா அதில் துளி அளவு உண்மை இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? உண்மையான நிலவரம் என்ன? பொன்முடியை பொறுத்த வரைக்கும் சி வி சண்முகத்துக்கு இணையான தலைவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சி வி சண்முகம் அதிமுகவில் பெரும்பான்மை சமூகத்தினுடைய தலைவராக அறியப்பட்டாலும் பொன்முடி அளவுக்கு பெரிய தலைவர் கிடையாது. எப்படி பொன்முடியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறுபான்மை சாதியில் இருந்துக்கிட்டு சி வி சண்முகத்துக்கு டப்பு கொடுக்கின்ற அளவுக்கு ஒரு பெரிய தலைவராக வளர்ந்தாரு? ஒன்று, அரசியல் அனுபவம், கையில் இருக்கின்ற பணம், திமுக தலைமையுடன் இருக்கின்ற நெருக்கம், இதன் காரணமாக துணிந்து விளையாடினார் பொன்முடி அவர்கள். அதனால தான் சி வி சண்முகத்தை எதிர்த்து அரசியல் செய்ய முடிஞ்சது. பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உடையார் சமூகம், சி வி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகம். உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழகத்தில் இருபத்தாறு மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். இந்த இருபத்தாறு மாவட்டங்களை வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கணக்கெடுத்தா கூட ரெண்டரை கோடிக்கு மேலானவ. அதோட தமிழகத்திலேயே இருக்கின்ற சமூகத்தில் ரொம்ப பெரிய சமூகம் வன்னியர் சமூகம் தான். ஸோ இப்படி பெரிய சமூகத்தினுடைய அடையாளத்துடன் சி வி சண்முகம் அவர்கள் அரசியல் களத்தில் நிற்கும் பொழுது பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டப்பு கொடுத்தாருன்னா நாம சொன்ன விஷயங்களால தான் அவர் டப்பு கொடுத்தார். அதனால தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராகவும் ஆனார். இன்னைக்கு ஒரு தீர்ப்பின் மூலமாக அவரை வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டாங்க.
இப்போ வட மாவட்டங்களில் பொன்முடிக்கு இணையான தலைவர் யாரும் இல்லையா? சி வி சண்முகத்துடைய கை ஓங்கி இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பொன்முடி அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற பொழுது சி வி சண்முகத்துடைய கையானது ஓங்கி விட்டது. ஏன்னா நம்முடைய பொன்முடியை பொறுத்த வரைக்கும் அமைச்சரான பிறகுதான் அதிகமாக விமர்சிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வெளியே விட்டார். அதனால பொன்முடி திமுகவுக்கு அமைச்சரான பிறகு பலம் சேர்த்தாரா என்பதை விட அவரு பலவீனப்படுத்தினது தான் அதிகம். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு செயற்குழுவிலே வந்து பொன்முடி அவர்களுடைய செயல்பாடை கண்டிக்கும் விதமாக, ஏப்பா தூங்கி எழுந்தா நம்ம ஆக்க காலையில் எந்த ஏழரை கொண்டு வந்துருவாங்களோ என்ற ஒரு அச்சம் இருக்குது. சீனியர் மினிஸ்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க. அதனால இன்னைக்கு சோசியல் மீடியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு கையிலும் கேமரா இருக்குது. ஒவ்வொருடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்றது பிரைவேசி என்பது எதுவுமே கிடையாது. பாத்ரூமும் படுக்கறை கூட இன்னைக்கு பப்ளிக்காக போயிடுச்சு. அதனால் பேசுவதை கவனித்து பேசுங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு நம்ம பொன்முடி அவருடைய வார்த்தை வந்து முதல்வரை காயப்படுத்தியிருந்தது. அமைச்சருக்கு முன்பாக ஆக்ரோஷமாக வேலை பார்த்த பொன்முடி அவர்கள் அமைச்சரான பிறகு வார்த்தை விட்டதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்க கூடாதா என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் பொன்முடி அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. அதனால சி வி சண்முகத்தினுடைய செல்வாக்கு உயர்ந்தது. அதோட எடப்பாடி பழனிசாமியுடைய நெருக்கமாக இருக்கின்ற சி வி சண்முகத்தினுடைய அரசியலானது இன்னும் ஆவேசமானது. அதனால செல்வாக்கு சரிந்திருக்கின்ற தருணத்தில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வட மாவட்டங்களினுடைய கிழக்கு பகுதியாக இருக்கக்கூடிய நம்முடைய விழுப்புரம், திண்டிவனம், பண்ருட்டி, நத்தம் இந்த பெரும் பகுதியில் பொன்முடி அவர்கள் சுற்றி சுழண்ட இந்த பகுதியில் இன்றைக்கு திமுகவுக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்று தான் சொல்லணும். நீங்கள் திடீர்னு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்லுவீங்க, விவசாயத்துறை அமைச்சர். அவர் தஞ்சை டெல்டா, நாகப்பட்டினம் அதையோடு நிறுத்திக்குவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாவட்டத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. அவர் கடலூரோட வந்து வேலை பார்த்தாருனாவே பெரிய விஷயம். அதோடு இல்லாமல் அவருடைய உடல்நிலையும் சரியில்லை. அடுத்த முறை சீட்டு கிடைக்குமா என்பதே தெரியாது. அதற்காக தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அவங்க மகன் கதிரவனை நிறு நிறுத்தி வைத்து நம்முடைய வீட்டிலிருந்து அடுத்த அரசியல் வாரிசை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காக தான் நம்முடைய உதயநிதி அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார். மற்ற அமைச்சர்கள் கொண்டாடினதை விட எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் ரொம்ப கொண்டாடினார். உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளில் ஆறுநூற்றி எழுபது விழாக்கள் ஒரே நாளில் நடத்தி சாதனை படைத்தார். அந்த அளவுக்கு அரசியலிருந்து நாம் அப்புறப்பட்டு மகனை முன்னிறுத்த வேண்டும் என்று எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் நினைக்கிறார். அதனால அவர் வன்னிய சமூகமாகவே இருந்தாலும் அவருக்கு துரைமுருகன் மாதிரியான ஒரு செல்வாக்கு இல்லாத ஒரு நபர் தான்.
அதனால் வட மாவட்டங்களில் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தினுடைய முகத்தை காட்டி கிட்டத்தட்ட இருபத்தாறு மாவட்டங்களில் திமுகவால் இன்னைக்கு ஓட்டு வாங்க முடியாது. இப்போ பொன்முடி அவர்களும் வந்து வழக்கினால் தீர்ப்பு வழங்கப்பட்டு வீட்டில் முடங்கி இருக்கின்றார். இப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கோங்களேன், ஏவா வேலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அமைச்சர் தான், இல்லைன்னு சொல்லலை. அது திமுக தலைமை கிட்ட இருக்கின்ற செல்வாக்காக இருந்தாலும் சரி, அரசியல் செல்வாக்காக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்கள் செல்வாக்காக இருந்தாலும் சரி, ஏவா வேலு அவர்களுக்கு நல்லாவே இருக்குது. திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா கு பிச்சாண்டி போன்றவர்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆள், அவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஏவா வேலு அவர்கள் எழுந்து நின்றார். ஆனால் எழுந்து நின்ற ஏவா வேலை ஐடி ரைடானது அப்படியே தட்டி அப்படியே படுக்க வச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் ஏவா வேலு அவர்களை முன்னிறுத்தி இப்போ வாக்கு கேட்க முடியாது. அவர் கவரநாயுடு. ஆனால் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் வன்னிய சமூகமானது கொட்டி கிடக்கிறது. அவ்வளோ நெருக்கமாக பெரிய சமூகமாக இருக்குது. கூ பிச்சாண்டியும் அதே மாதிரியான ஒரு நாயுடு சமூகம்தான். அதனால் கூ பிச்சாண்டியோ ஏவா வேலோ பெரும்பான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அளவுக்கு கிடையாதுங்கோ. அதனால் ஏவா வேலு அவர்களை முன்னிறுத்த முடியாது. அதோட ஐடி ரைடு மூலமாக அவருக்கு நெருக்கமான இடங்கள்லாம் அதிரடியாக ரெய்டு நடத்தி பணத்தை அள்ளிக்கின்னு போயிட்டாங்க. திமுகவுடைய கஜானாவாக கருதப்பட்ட ஏவா வேலு அவர்கள் இன்றைக்கு காசு இல்லாமல் தள்ளாடுகின்றார். ஒரு காலத்தில் கலைஞர் டிவி வந்து நடத்துவதற்கு காசு கொடுத்தவர், சம்பளம் கொடுத்தவர், இன்றைக்கு ஐடி ரைடு மூலமாக எங்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று பொது வழியில் பேட்டி அளிக்கின்ற அளவுக்கு இருக்கிறார். ஐடி ரெய்டுக்கு பிறகு ஏவா வேலு அவர்களும் அடக்கி வாசிக்கின்றார். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? கடந்த நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவாலயத்தில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார் அவங்களுக்கு எதிராக மாவட்ட செயலர்கிட்ட. என்னன்னா, அடுத்தது ஐடி ரைடாக இருந்தாலும் இடி ரைடாக இருந்தாலும் யார் யார்கிட்ட வரும் தெரியுமா? அதனால் உங்களுடைய ஆக்ரோஷமான அரசியலை வெளியில் காட்டாதீங்க, மக்களை அரவணைத்து போங்க. அதோட பூத் ஏஜென்ட்டை நியமிங்க. அந்த பூத் ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பத்து வீட்டுக்கும் காலை மாலை நேரம் ஒரு ஒரு மணி நேரம் செலவழித்து திமுக சாதனைகளை கொண்டு போய் சேர்க்க சொல்லுங்க. பெரிய தலைவர்களை பக்குவமாக அரசியல் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது யார் தெரியுமா இலக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெரும் தலையை கை காட்டி இருக்கின்றார். அந்த பெரும் தலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மருத்துவமனையில் தான் இருக்கின்றார். அதனால் அடுத்தடுத்த ஐடி இடி வளையத்துக்குள்ள வட மாவட்டத்தில் இருக்கின்ற தலைவர்கள் மாட்ட இருப்பதனால ஏவா வேலு அவர்களும் அடக்கி வாசிக்கிறாருங்க. அதுவும் இல்லாமல் வன்னியர் ஓட்டு பொறுத்த வரைக்கும் ஏவா வேலு அவர்களை காட்டி வாங்கவே முடியாதுங்க. அதனால் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் பதவி இழந்திருப்பதனால வட மாவட்டங்களில் வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி திமுக கொடுத்து தான் ஆக வேண்டும். ராஜகண்ணப்பன் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ராஜகண்ணப்பனை பொறுத்த வரைக்கும் யாதவ சமூகம், அவரால் வந்து வட வட மாவட்டங்களை வேலை பார்த்து வாக்கு வாங்க முடியாதுங்க. அதனால் என்னடா கூடுதலான பொறுப்பை கொடுத்துருக்குமே அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது எஸ் எஸ் சிவசங்கர், அவர் வன்னியர் தான், இல்லைன்னு சொல்லலை. அவரெல்லாம் திமுகவில் அறியப்பட்ட தலைவரே கிடையாது. அவரை முன்னிறுத்தி வாக்கு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாக்கு போடுவதற்கான வாய்ப்பு கிடையாது. இரண்டாவது, அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் சொன்ன வார்த்தையை இங்கே நினைவு கூற வேண்டியதாக இருக்குது. என்னன்னா, எஸ் எஸ் சிவசங்கர் எப்போது வேண்டுமானாலும் மாட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அடுத்த E D I D S S Sivasankar வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அதுக்கு அண்ணாமலை சொல்லி தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ் எஸ் சிவசங்கரை பொறுத்த வரைக்கும் எந்த ஊழலில் ஏற்பட்டிருக்கிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு பணி மாறுதல் மற்றும் பணி வழங்குதல் இந்த இரண்டிலுமே லஞ்சம் வாங்கிக்கிறாருங்கோ. அதனையும் தாண்டி நெடுஞ்சாலைத்துறை ஓரமாக இருக்கின்ற ஓட்டல்களில் வந்து அவரும் அவங்களுடைய பிஏவும் கமிஷன் வாங்கின்னு இன்னும் டெண்டர் விடாமல் இருக்காங்கோ. அதனையும் தாண்டி நம்ம கல்குவாரி விஷயத்தில் டெண்டர் விடுகின்ற போது பாஜக நிர்வாகிய அடிச்சிட்டாங்கோ, ஜட்டியோட உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் எஸ் எஸ் சிவசங்கர் தானுங்க அப்படின்னு பாஜக குறி வைத்திருப்பதனால எஸ் எஸ் சிவசங்கருக்கு அடுத்தது மிகப்பெரிய பிரச்சனை நெருங்கி கொண்டு இருக்கிறது. அதனால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமான பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. அதுவும் வட மாவட்டங்கள் என்று சொல்லுகின்ற போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணகிரி, ஓசூரை தாண்டி வேலூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, ஆரணி, திருவண்ணாமலை, இந்த காஞ்சிபுரம் இப்படி பறந்து கிடக்கிற மாவட்டம். இப்படி ஒத்தாள வச்சுக்கிட்டு திமுக ஒட்டுமொத்தமாக ஓட்டு வாங்க முடியுமா? நிச்சயமாக ஓட்டு வாங்க முடியாது. ஏம்பா துரைமுருகனை விட பெரிய தலை வேணுமா வன்னியர்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மாவட்ட செயலர் கூட்டமானது திமுக நடந்தது. அப்போ பேசப்பட்டது அடுத்த இலக்கு ஐயா துரைமுருகன் நீங்கள் தானுங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார். எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மணல் குவாரி குத்தகைதாரராக இருந்தாலும் சரி, மணக்குவாரிகளாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக மண் எடுத்துட்டாங்க. அதிகாரிகள் உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. அதனால் நீர்வளத்துறையினுடைய சிறப்பு செயலாளர் வந்து அமலாக்கத்துறை ஆஃபீஸில் ஆஜரானாருங்க. மூன்று நாள் விசாரணை நடந்ததுங்க. அதற்கு பிறகு தான் தொடர்ச்சியாக நம்ம ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லைங்க. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் எங்கெங்க பேரிடர் காலத்தில் களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய அனுபவசாலியான துரைமுருகன் எங்கெங்க? ஆறு முறை திமுக ஆட்சி ஆண்டாலும் அத்தனை முறையும் அமைச்சராக இருந்தார் நீர்வளத்துறையில். அந்த துரைமுருகன் எங்கெங்க? அவர் வந்திருந்தாருன்னா இந்த பேரிடர் காலத்தில் மக்களை எப்படி மீட்கலாம், என்ன உத்தரவை இடலாம், எந்த அதிகாரியை கூட்டின்னு வரலாம், என்னென்ன பொருட்கள் மூலமாக மீட்கலாம் என்று அனுபவசாலியாக இருந்து மக்களை விரைவாக மீட்டிருப்பார். அனுபவசாலி இல்லாமல் உதயநிதி அவர்களை கொண்டு போய் நிறுத்தி எல்லாமே என்னுடைய மகன் தான், அடுத்தது அவர் தான் துணை முதலமைச்சர் அப்படின்னு காட்டுவதற்காக சிறப்பாக செயல்பட்டார் பாருங்க வெள்ளத்தில் என்று ஸ்டிக்கர் ஓட்டுவதற்காக அனுபவசாலியான அமைச்சரெல்லாம் வீட்டில் உட்கார வச்சுவிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்து களத்தில் நிறுத்தீங்களா, எல்லாமே நீங்கள் தானா, துரைமுருகன் எங்கெங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக துரைமுருகன் அவர்கள் எங்கே என்று கேட்கின்ற போது இந்த பேரிடர் காலத்தில் கூட வெளியே வந்து வேலை பார்க்காம உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிட்டு மருத்துவமனையில் படுத்திருக்கின்றார் நம்ம துரைமுருகன் ஐயா. ஸோ கடந்த காலங்களில் துரைமுருகன் அவர்கள் வாக்கு கேட்கின்ற பொழுதே ஒரு விஷயத்தை சொன்னார், எனக்கு வயதாகி போயிட்டுது, இனிமேல் அடுத்த தேர்தலில் நான் நிற்பேனோ நிற்க மாட்டேனோ தெரியாது, அதனால் இதான் கடைசி வாய்ப்பு, எனக்கு ஓட்டு போடுங்க என்று எல்லா இடத்திலும் அழுதார். அதனால் எழுநூற்றி அறுபது ஓட்டு வித்தியாசத்தில் தான் அவர் ஜெயிச்சார். அதுவும் இல்லாமல் துரைமுருகன் மீதும் சரி அவங்க மகனும் மீதும் சரி வழக்குகள் ஏகப்பட்டவை இருக்கிறது. அதோடு போச்சுன்னா ஈடியா இருந்தாலும் ஐடியா இருந்தாலும் துரைமுருகனுடைய மகன் விஜயானந்தா அவரை வந்து ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதனால் அவரும் வழக்கில் இருக்கின்றார். பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு பிறகு திமுகவில் யாரெல்லாம் வழக்கை சந்திச்சு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு பயத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் முதல்வரை பொறுத்த வரைக்கும் எல்லா மூத்த தலைவர்கிட்டையும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த பாருங்க, நீங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறீங்க இல்லையோ, உங்கள் கீழே இருக்கின்ற ஆட்களை விரட்டுங்க, வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு மாவட்டங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு திமுகவில் பெரிய ஆள் கிடையாது அரசியல் களத்தில். ஏன்னா திமுகவுக்கு வட மாவட்டங்கள் தான், அதாவது சென்னை ஒட்டி இருக்கின்ற மாவட்டங்கள் தான் மிகப்பெரிய கை கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். பொதுவாக எப்படி தென் மாவட்டங்களுக்கு திண்டுக்கல் ஐ பெரியசாமி இருக்கின்றாரோ, திருச்சி என்ற மத்திய மாவட்டத்துக்கு கே என் நேரு இருக்கின்றாரோ, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கின்றாரோ, அதே மாதிரி வட மாவட்டத்துக்கு இன்றைய காலகட்டத்தில் யார் உறுதியான ஆள் இருக்கிறாங்க? ஏவா வேலு அவர்களை தான் முடிக்கிட்டாங்க பிஜேபிக்காரங்க, கஜானாவே காலி பண்ணிட்டாங்க. அவர் எப்படி இறங்கி வேலை பார்க்க போறாரு? அதனால் சொல்லிக்கொள்ளுகின்ற அளவுக்கு வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வன்னியர் வாக்கை வாங்கி திமுக தருவதற்கு யாரும் கிடையாது. இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களை பிரதிநிதித்துவம் படுத்தும் விதமாக வட மாவட்டங்களுக்கு ஒரு அமைச்சரை போட போறாரா, இல்லை ராஜகண்ணப்பனையே தொடரட்டும் அப்படின்றதுக்காக விட்டு வைக்க போறாரா? ஏம்பா வேலூர் பகுதியில் நம்முடைய துரைமுருகன் அவர்கள் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தா கூட, ஆக்ரோஷமான அரசியல் செய்யவில்லை என்றாலும் கூட, அரசியல் களத்தில் ஒதுங்கி நின்றாலும் கூட, காந்தின்னு ஒருத்தர் தெரியுமா, கைத்தறித்துறை அமைச்சர், அவர் எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே காந்தி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட இருந்த ஒரு பதவியை பிடுங்கி கே என் நேருக்கு கொடுத்தாங்க. அதனால் உனக்கு கதர் கிராமமே போதும், வேறு எந்த துறையும் வேணாம், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குன்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரும் தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் தான். ஸோ இப்படி வன்னியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அளவுக்கு பெரிய அமைச்சர்கள் கிடையாது துரைமுருகனை தாண்டி. அதனால் வட மாவட்டங்களை இனி திமுக யாரை முன்னிறுத்தி வாக்கு கேட்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறும்? அதனால தான் ஒன் இண்டியாவில் சொல்லியிருக்காங்க, பொன்முடியுடைய தீர்ப்புக்கு பிறகு செல்வாக்கு சரிந்திருக்கிறது. திமுக இமேஜ் வட மாவட்டங்களில் ஊழல் கட்சி தான் என்று அடையாளப்பட்டிருக்கிறது. ஸோ இதையெல்லாம் துடைக்கின்ற அளவுக்கு தலைவர் யாருங்க? வட மாவட்டங்களில் தலைவர் இல்லாமல் தத்தளிக்கிறது திமுக அப்படின்னு போட்டிருக்குதுங்க. சரி, அடுத்த கட்டமாக வட மாவட்டங்களில் யார் தலைவராக எழுந்து வர போகிறாங்க? எப்போதுமே சரி, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் திமுக ஒரு ஆளை வளர்த்து வைக்கும். அவரை தாண்டி அவங்க மகன் தான் எழுந்து வருவார். ஆனால் இன்னைக்கு பாருங்க, அதனுடைய கஷ்டகாலம் வட மாவட்டங்களில் அடுத்தது யார் தலைவர் என்று தேடுகின்ற நிலைக்கு வந்திருக்கிறது. எல்லாம் பொறுத்துந்து பார்ப்போம். திமுக வெற்றியை எது நிர்ணயிக்க போகிறது? தலைவர்களா, இதுவா, அல்லது முதல்வருடைய ஆளுமையா, இல்லை அமைச்சர் பதவியில் இருந்து மக்களுக்கு செய்கின்ற அர்ப்பணிப்பு என்னன்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போங்க. நன்றி நண்பர்கள்.